வணக்கம். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். கடன் மறுசீரமைப்புகள் தொடர்பில் ஜனாதிபதி பாராளுமன்றத்தில் விசேட உரை. இலங்கை ஒரு நடுத்தர வருமான நாடு என்பதால் இருதரப்பு அடிப்படை கடன் குறைக்கப்படவில்லை. கடன் செலுத்துவதற்கான காலம் மாத்திரமே பிற்போடப்பட்டதாகவும் தெரிவிப்பு. பொருளாதார நிலைமாற்று சட்டமூலத்தில் உள்ள சில சரத்துக்கள் அரசியலமைப்புக்கு அமைவானதாக இல்லை. உயர்நீதிமன்றம் பாராளுமன்றத்திற்கு அறிவிப்பு. தமது கட்சியுடன் செயற்படக்கூடிய ஒருவரை ஜனாதிபதி வேட்பாளராக களமிறக்குவதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவிப்பு. லிட்ரோ எரிவாயுவின் விலை குறைப்பு. பாராளுமன்ற உறுப்பினர் ரா சம்பந்தனின் பூதவுடல் மக்கள் அஞ்சலிக்கு. இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கை ஒரு நடுத்தர வருமானம் பெறும் நாடு என்பதால் இருதரப்பு அடிப்படை கடன் குறைக்கப்படாமல் கடன் செலுத்துவதற்கான காலம் மாத்திரமே பிற்போடப்பட்டதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கடன் மறுசீரமைப்புகள் தொடர்பில் ஜனாதிபதி பாராளுமன்றத்தில் விசேட உரையாற்றும் போதே இதனை தெரிவித்தார்.
පසුගිය ජූනි විසිහය වෙනිදා නිල
கடந்த ஜூன் மாதம் இருபத்தாறாம் திகதி உத்தியோகபூர்வ கடன் வழங்குநர்களுடன் கடனை பின்னர் செலுத்துவதற்கான இணக்கப்பாடு எட்டப்பட்டது. எமது நாட்டில் உள்ள பலர் நாம் எவ்வித அர்ப்பணிப்பும் இல்லாமல் கடன் நிவாரணத்தை பெற்றுக் கொண்டிருக்க முடியும் என கூறினர். அவ்வாறு ஒருபோதும் நடைபெறாது, அது சாத்தியமில்லை. சர்வதேச நடைமுறைகளுக்கு அமைய அவ்வாறு செயற்படவும் முடியாது. நாம் எமது நாட்டுக்காக அர்ப்பணிப்புகளை செய்யாவிட்டால் வெளிநாட்டில் உள்ளவர்கள் அர்ப்பணிப்பு செய்ய மாட்டார்கள். கடன் மறுசீரமைப்பு என்பது கடினமான விடயம், கஷ்டப்படக்கூடிய விடயம். கடன் வழங்குநர்கள் ஒருபோதும் அடிப்படை கடனை தள்ளுபடி செய்ய மாட்டார்கள். ஆனால் இந்த உண்மையை புரிந்து கொள்ளாத சிலர் அடிப்படை கடனை தள்ளுபடி செய்திருக்கலாம் என குறை கூறுகின்றனர். தமக்கு அதிகாரம் கைகளில் கிடைத்தும் கடன் வழங்குநர்களுடன் கலந்துரையாடி நூற்றுக்கு ஐம்பது வீத கடனை தள்ளுபடி செய்வோம் என கூறுகின்றனர். கடனை எந்த அளவு தள்ளுபடி செய்ய முடியும் என்ற இறுதி தீர்மானம் கடன் வழங்குநர்களிடமே உள்ளது, கடனை பெற்றவர்களுக்கு அல்ல. அது தொடர்பான தீர்மானத்தை சர்வதேச நாணய நிதியமே முன்னெடுக்கும். அதேபோன்று சர்வதேச நாணய நிதியம் வழங்கும் நிபந்தனைகள் நாட்டிற்கு நாடு வேறுபடும். இலங்கை நடுத்தர வருமானம் பெறும் நாடாகும். அதனால் அவர்கள் இலங்கைக்கு வழங்குகின்ற நிபந்தனைகள் வேறுபட்டது. நாம் இப்போது பூகோள அரசியல் செயற்பாடுகளுக்கு அமையவே செயற்பட்டோம். அதனால் எமது இலக்குகளை தொடர்வது இலகுவான விடயம் அல்ல. இது இருவேறு நடனங்களை ஒரே நேரத்தில் ஆற்றுகைப்படுத்துவதை போன்றதாகும். நமக்கு முடியுமான வேலை திட்டங்களை நாம் எடுப்போம். கடன் மறுசீரமைப்பில் இடம்பெற்ற விடயங்கள் தொடர்பில் இங்கு கூற உள்ளேன். அன்ருகுமார திசாநாயக்கவின் ஆதரவாளரின் பதிவொன்றை பார்த்தேன். நற்செய்தி புண்ணியத்திற்காக ஆட்சிக்கு வந்தபோது நாட்டின் மொத்த கடன் எழுபத்தொரு பில்லியன் ஆகும். இப்போது நூறு பில்லியன். நாம் அனுர திசாநாயக்கவுடன் வாதாடியுள்ளோம், மோதியுள்ளோம். ஆனால் இந்த மூன்றாம் தர சொற்பிரயோகங்களை அவர் பயன்படுத்தியதில்லை.
உங்களுக்கு ஆதரவளிப்பவர்கள் உங்களை சீரழிக்க நினைக்கின்றனர். எமது நாட்டின் மொத்த கடன் முப்பத்தேழு பில்லியன் டாலர்களாகும். ஆனால் அந்த நபர் எழுபத்தோரு பில்லியன் என பொய்யான கணக்கினை கூறுகிறார். இரண்டு வருடங்களுக்குள் நூறு பில்லியன் வரை கடன் பெற்றுக் கொண்டதாகவும் கூறினார். எந்த நாடுகளும் நமக்கு கடன் வழங்காவிட்டால் நாம் எவ்வாறு கடனை பெற்றுக்கொள்ள முடியும்? நான் இங்கிலாந்தில் உள்ள மத்திய வங்கியை உடைக்கவா? எனக்கு தெரியவில்லை. என்னை விட அந்த நபருக்கு வங்கியை உடைப்பதில் அனுபவம் உள்ளதா என தெரியவில்லை. நற்செய்தி என்றவுடன் சிலர் துடி துடித்தனர். மண்ணெண்ணெயை தெளித்த சாரை பாம்பு போன்று ஓடி மண்ணெண்ணெய் தெளித்த சாரை பாம்பு போன்று ஓடினர். சமூக வலைத்தள மொழியில் கூறினால் அவர்களுக்கு உடலில் முள்ளம்பன்றி ஓடியது. சர்வதேச நாணய நிதிய வேலை திட்டம் சிறந்த வேலை திட்டம். நற்செய்தி இல்லையா? எரிவாயு, எரிபொருள், மண்ணெண்ணெய் வரிசைகளில் நின்று துன்பப்படாமை சிறந்த செய்தி இல்லையா? காலி முகத்திடலுக்கு அடிவாங்காமல் செல்ல முடியாத கட்சித் தலைவர்களுக்கு இன்று நாட்டின் தெற்கு முதல் வடக்கு வரை செல்ல முடிகின்றது என்றால் அது நற்செய்தி இல்லையா? கெட்ட செய்தியா? தொங்கு பாலத்தினூடாக செல்ல வேண்டிய நிலை உள்ளது. யார் அதிகாரத்துக்கு வந்தாலும் மீண்டும் கைவிட்டு வேறு வழியில் செல்ல முடியாது. சென்றால் இரண்டு மாதங்களாகும் போது எரிபொருள் இருக்காது, எரிவாயு இல்லை, மின்சாரம் இல்லை. ஒரு நாடகத்தில் தாய் தொங்கு பாலத்தில் தனது பிள்ளையுடன் நடக்க தீர்மானிக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் மாற்று வழிகள் இல்லை. அங்கிருந்த சிலர் அந்த தாயிடம் இவ்வாறு கேட்கின்றனர், இறக்கப் போகிறாயா, நடக்க முடியுமா என கேட்கின்றனர். ஆனால் அதனை பொருட்படுத்தாமல் தொங்கு பாலத்தில் நடக்கின்றார். அநேகர் பாலத்திலிருந்து அவள் விழுவாள் என எதிர்பார்க்கின்றனர். இறுதியில் அவர் பாலத்திலிருந்து கவனமாக வெளியேறுவார். நான் நினைத்தேன் விழுந்து விடுவார் என்று பார்த்துக் கொண்டிருந்தவர்கள் கோபத்துடன் கூறுகின்றனர். அநியாயம் என்று காலத்தை வீணடிக்கக்கூடியவர்கள் இவ்வாறு கூறுகின்றனர். அவர்கள் இன்று எனது சமூகத்தில் உள்ளனர். அதனால் அவ்வாறானவர்களும் நம்முடன் இணையுமாறு கோரிக்கை விடுக்கின்றேன்.
ලෙසයි. එන්න අපි එකට එකතු වී.
ආජන්ටිනාවට පුළුවන්කම ලැබුණා net present value hair cut එක ණය අඩු කිරීමක් කරගන්නට සියයට තිස්හය.
அர்ஜென்டினாவுக்கு நிலுவையில் இருந்த கடனை தள்ளுபடி செய்ய முடிந்தது. நூற்றுக்கு முப்பத்தைந்து வீதம் கடனை தள்ளுபடி செய்ய முடிந்தது.
ඒ වගේම මාකට් වැලියු හෙයාර් කට් එක සියයට පනස් හයක් ලබා දුන්නා.
சந்தை பெருமானம் நூற்றுக்கு ஐம்பத்தி நான்கை தள்ளுபடி செய்தனர்.
ඒතර එක්වඩෝරේ දිහා බලන්න. ඒ අයට හැකියාව ලැබුණා, එක්වඩෝරේට හැකියාව ලැබුණා net present value hair cut එකක් ලබා ගන්නට සියයට හතළිස් දෙකයි දශම දෙකක.
ஈக்வடோர் நாட்டை அவதானித்து பாருங்கள். ஈக்வடோர் நாட்டிற்கு நாற்பத்தி ரெண்டு தசம் இரண்டு நிலுவையில் இருந்த கடனை தள்ளுபடி செய்ய முடிந்தது. உண்மையின் முழுமையான கடன் மறுசீரமைப்புக்குள் நுழையவில்லை.
ඇත්තටම තවමත් අංග සම්පූර්ණ ගිවිසුමකට ප්‍රවේශ වෙලා නැහැ.
அதனால் நாம் எதிர்பார்க்கின்றோம் அர்ஜென்டினா, ஈக்வடோர், கானா ஆகிய நாடுகளைப் போன்று எமது நாட்டிலும் இந்த நாடுகளை விட குறைவாக அதிக கடன் தள்ளுபடிகளை செய்திருப்பார்கள் என நாங்கள் எதிர்பார்த்தோம்.
ඒතර බලාපොරොත්තු වෙන් සිටිනවා ආජන්ටිනාව, එක්වඩෝරය, ගානාව ලබාගත්තු ණය අඩු කිරීම අපේ ශ්‍රී ලංකාවේ මේ වර්තමාන රජයත් ඒ හා සමාන හෝ ඊට වැඩිය ණය අඩු කර ගැනීමකට හැකියාවක් ලැබිලා තියෙනවා කියන එක අපි බලා සිටිනවා.
ஜனாதிபதி பெற்றுத் தருமாறு கூறிய போது ஹர்ஷ டி சில்வா இவரிடம் கோரிக்கை ஒன்றை முன்வைத்தார். ஆம், எம்மால் கலந்துரையாட முடியும், ஆனால் அந்த ஒப்பந்தத்தை வழங்குமாறு கோரினர். இப்போதும் சர்வதேச இறையாண்மை கடன் வழங்குநர்களுடன் பேச்சுவார்த்தை இடம்பெறுவதால் கடன் வழங்குநர்களுடன் ஏற்படுத்திய ஒப்பந்தங்களை மாத்திரம் காட்ட முடியாது என ஜனாதிபதி கூறினார்.
අනුමත කරලා දෙන්නේ කිව්වහම හර්ෂ ඩි සිල්වා මැතිතුමා මෙතුමාගෙන් ඉල්ලීමක් කරලා තියෙනවා. ඔව් අපිට සාකච්ඡා කරන්න පුළුවන්.
அதனால் நான் சபாநாயகரிடம் ஒரு விடயத்தை கேட்க விரும்புகின்றேன்.
කරුණාකර ගිවිසුමකට ලබා දෙන්න කියලා. එතකොට ඔබතුමා කියලා තියෙනවා තවමත් ජාත්‍යන්තර ස්වෛරී බැඳුම්කර හිමියන් සමග සාකච්ඡා පවතින නිසා මේ බයිලැටරල් ක්‍රෙඩිටර්ස්ලාත් ඇති කරගත්ත ගිවිසුම විතරක් ලබා දෙන්නට බැහැයි කියලා.
அவசர அவசரமாக கட்சித் தலைவர்களை கூட்டி இன்றும் நாளையும் விவாதம் நடக்க உள்ள நிலையில் இந்த கடன் மறுசீரமைப்பு முழுவதுமாக முடியவில்லை என அமைச்சரவைக்கும் பிரதமரும் அறிந்திருக்கவில்லையா? நான் ஜனாதிபதியிடம் கேட்கிறேன், போசனை குறைபாடு நல்ல செய்தியா கெட்ட செய்தியா?
ඉතින් ඇත්ත වශයෙන්ම මම අහන්න කැමතියි සභානායකතුමාගෙන් හදිස්සියේ පක්ෂ නායකයින්ගේ රැස්වීම රෝ ඩීල් එකක් නරක ගිවිසුමකට ප්‍රවේශ වෙන්න එපායි කියන එකයි මම ජනාධිපතිතුමාට යෝජනා
வேலை இல்லாமை நல்ல செய்தியா கெட்ட செய்தியா? வறுமை அதிகரிப்பு நல்ல செய்தியா கெட்ட செய்தியா?
பொருளாதார நிலைமாற்று சட்டமூலத்தில் உள்ள சில சரத்துக்கள் அரசியலமைப்புக்கு அமைவானதாக இல்லை என உயர்நீதிமன்றம் பாராளுமன்றத்திற்கு அறிவித்துள்ளது. பாராளுமன்றத்தில் விசேட பெரும்பான்மை வாக்குகள் மூலம் குறித்த சரத்துக்களை நிறைவேற்ற முடியும் என உயர்நீதிமன்றம் அறிவித்துள்ளதாக சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தன கூறினார். மன்னார் மருதமடு அன்னையின் நூற்றாண்டு ஆடி திருவிழா திருப்பலி இன்றைய தினம் வெகு விமர்சையாக இடம்பெற்றது.
මරුද මඩු රැජිනිය
மன்னார் மருதமடு திருத்தலத்தில் மடு அன்னைக்கு முடிசூடப்பட்டு நூறு வருடங்கள் பூர்த்தியான நிலையில் இன்று விசேட திருப்பலி ஆராதனைகள் நடைபெற்றன.
පෙම් නොමිනී ඔබට කැප.
கொழும்பு பேராயர் பேரருட் திரு மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை தலைமையில் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. மன்னார் மறைமாவட்ட ஆயர் கலாநிதி இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகையின் அழைப்பில் ஆயர்கள் பலர் கூட்டு திருப்பலியில் பங்கேற்றனர். அன்னையின் திருவிழாவில் கலந்து கொள்வதற்காக வெளிநாடு மற்றும் நாட்டின் பல பாகங்களிலும் இருந்தும் பெருந்திரளான பக்தர்கள் வருகை தந்திருந்தனர். நாட்டின் பாதுகாப்பு பிரிவு பிரதானிகள், அரசு உயர் உத்தியோகத்தர்கள் உள்ளிட்ட பலர் சேவையில் ஈடுபட்டனர். திருவிழா திருப்பலியை தொடர்ந்து மருதமடு அன்னையின் திருச்சொரூப பவனி இடம்பெற்றது. தொடர்ந்து திருச்சொரூப ஆசீர்வாதம் வழங்கப்பட்டது. காலஞ்சென்ற இலங்கை தமிழரசுக் கட்சியின் சிரேஷ்ட தலைவர் ரா சம்பந்தனின் பூதவுடல் மக்கள் அஞ்சலிக்காக இன்று கொழும்பில் உள்ள தனியார் மரசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. கொழும்பு பொருளையில் உள்ள தனியார் மரசாலையில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரா சம்பந்தனின் பூதவுடலுக்கு இன்று காலை முதல் பலர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். பூதவுடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக அரசியல் பிரமுகர்கள், பொதுமக்கள், கட்சியின் உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் வருகை தந்தனர். அன்னாரின் பூதவுடல் நாளை பாராளுமன்றத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட உள்ளதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் அறிக்கை ஒன்றினூடாக அறிவித்தனர். பின்னர் எதிர்வரும் வெள்ளிக்கிழமையிலிருந்து திருகோணமலையில் உள்ள அன்னாரது இல்லத்தில் வைக்கப்பட்டு ஏழாம் தேதி இறுதிக்கிரியைகள் முன்னெடுக்கப்படும் எனவும் குறித்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் சிரேஷ்ட தலைவரும் முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவருமான ரா சம்பந்தன் நேற்று முன்தினம் காலமானார். உடல்நலக் குறைவால் கொழும்பில் உள்ள தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையிலேயே தொன்னூற்றி ஓராவது வயதில் அன்னார் இயற்கை எய்தினார்.
அவரோட இழப்புங்கிறது தமிழ் மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு. அந்த இழப்பு வந்து ஈடே செய்ய முடியாது. அவர் போல ஒரு வலிமை மிக்க தலைவர்கள் வந்து எதிர்காலங்களில் அவரோட வழிகளில் கண்டிப்பாக உருவாக்க வேண்டும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள், பிரைம் மினிஸ்டர் தினேஷ் குணவர்தன் அவர்கள் இருவரும் என்னை தொடர்பு கொண்டு அரசாங்க தரப்பிலிருந்து தேவையான அனைத்து வேலை திட்டங்களையும் முன்னெடுக்குமாறு எனக்கு பணிப்புரை வழங்கியுள்ளார்கள். அது மட்டும் இல்லாமல் கிழக்கு மாகாண ஆளுநருங்கிற முறையில் ஐயா அவர்கள் கிழக்கு மாகாணத்தில் ட்ரிங்கோமல்லி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருங்கிற முறையில் எனக்கு ஒரு மிக முக்கியமான கடமை இருக்குது. ஐயாவோட இறுதி கிரியங்கள் வந்து தேவையான அனைத்து வேலை திட்டங்களையும் முன்னின்று அவர்களுக்கு அவங்க குடும்பத்தினருக்கு ஆறுதலாகவும் அவங்களுக்கு தேவையான உதவிகளை அரசாங்க பத்திரத்தில் முன்னெடுத்து கொடுக்கறதுக்கு.
பின் வியாழக்கிழமை பூதவுடல் திருகோணமலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டு வெள்ளிக்கிழமை ஐந்தாம் திகதி காலை ஒன்பது மணியிலிருந்து போஸ்ட் ஆஃபீஸ் வீதியிலே உள்ள அவருடைய இல்லத்திலே மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்படும். வெள்ளிக்கிழமை ஐந்தாம் தேதியும் சனிக்கிழமை ஆறாம் தேதியும் அங்கே பொதுமக்கள் தங்களுடைய அஞ்சலிகளை செலுத்துவார். இறுதியாக ஞாயிற்றுக்கிழமை ஏழாம் தேதி மதியத்திலே இருந்து இறுதி கிரியைகள் செய்யப்பட்டு இந்து மயானத்திலே மாலை ஐந்து மணிக்கு முன்னதாக அவருடைய பூத உடல் இறுதி ஈமக்கிரியைகள் நடத்தப்படும்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் தற்போதைய அரசாங்கத்தின் பொருளாதார வேலை திட்டத்திற்கு புறம்பாக அரசாங்கம் ஒன்றை நடத்த வேண்டும் என எவரேனும் கனவு கண்டால் நாடு மீண்டும் வீழ்ச்சியடைவதை தடுக்க முடியாது என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் கலாநிதி பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார்.
තව මාස කිහිපයකින් අයවැය ලේඛනය හදන්න.
இன்னும் சில மாதங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு பட்டியல் தயாரிக்கப்பட உள்ளது.
අයවැය ලේඛනය හදන්න බෑ දෙදහස් විසිහත වෙනකන් මූල්‍ය අරමුදලේ සහාය නැතුව.
வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்பட்டால் மாத்திரமே அரசு ஊழியர்களின் சம்பளம், மூத்த பிரஜைகளுக்கான ஓய்வூதியம், சமுர்த்தி, அஸ்வசும என்பன வழங்கப்படும்.
දෙදහස් විසිපහ වර්ෂයේ ඇමරිකානු ඩොලර් මිලියන පහක් අපිට මදි වෙනවා ලබන වර්ෂයේට ඇමරිකානු ඩොලර් බිලියන පන්දාස් දාහක්.
மேலும் சர்வதேச நாணய நிதியத்தின் ஆதரவு இல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தேழு வரை வரவு செலவு திட்ட பட்டியலை தயாரிக்க முடியாது.
ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදල මිලියන හයසිය හැට තුනක් ලබලා දීම තරම්. වර්ල්ඩ් බැංක් එකෙන් එකඟ වෙලා තියෙනවා හාරසිය තුන්සීයක්.
சர்வதேச நாணய நிதியம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரவு செலவு திட்டத்திற்காக எழுநூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்க உள்ளது.
ඒෂියන් ඩෙවලොප්මන්ට් බැංක්, ආසියානු සංවර්ධන බැංකුව ණය සහනයක් ලැබෙයි කියලා හිතනවා තුන්දාස් හයසිය පනස් පහ.
உலக வங்கி நானூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களையும் ஆசிய அபிவிருத்தி வங்கி முன்னூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களையும் வரவு செலவு திட்டத்திற்காக வழங்கும்.
මේ විදිහට තමයි දෙදහස් ලබන වර්ෂයේ අයවැය ලේඛනය හදන්න වෙන්නේ.
அடுத்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் இப்படித்தான் தயாரிக்கப்பட வேண்டும்.
තවදුරටත් ද්විපාර්ශ්වික ණය හිමියෝ සමග ණය ගෙවන එකඟතාවයෙන් පසු දැන් ස්වෛරීත්ව බැඳුම්කර ණය හිමියන් සමගත් මේ වන විට සාකච්ඡා අවසන් වෙමින් පවතී.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரவு செலவு திட்டத்தை தயாரிக்கும் போது ஒன்று தசம் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்கள் பற்றாக்குறை ஏற்படும். அந்த பற்றாக்குறையை ஈடுகட்ட சர்வதேச சந்தைக்கு செல்ல வேண்டும்.
අපිට බැඳුම්කරයන් නිකුත් කරන්න ඉඩ ලැබෙන්නේ දෙදහස් විසිහතේ ඇමරිකානු ඩොලර් බිලියන එකයි දශම පහයි.
அந்த பின்னணியில் தயாரிக்கப்பட்ட பொருளாதார திட்டத்தை தவிர வேறு யாரும் அரசாங்கத்தை நடத்த முடியாது. இந்த பொருளாதார திட்டத்திற்கு புறம்பாக யாரேனும் ஆட்சி செய்ய கனவு கண்டால் நாடு மீண்டும் வீழ்ச்சியடைவதை தடுக்க முடியாது என்றே கூற முடியும்.
අපේ රට සතු සංචිත ඇමරිකානු ඩොලර් බිලියන දාහතරට වැඩි කරන්න. දැනට තියෙන්නේ පහයි දශම පහයි.
எதிர்வருகின்ற தேர்தல் தொடர்பில் உங்களது நிலைப்பாடு என்ன?
வேட்பாளர் ஒருவரை நிறுத்தி பார்ப்போம். கொஞ்சம் பொறுமையாக இருங்கள். இன்னமும் கட்சி தீர்மானிக்கவில்லை. நாம் ஜனநாயகத்தை செயற்படுத்துகின்ற கட்சி அல்லவா? ஆகவே அனைவருடனும் கலந்துரையாட வேண்டும்.
වැඩක් කරන්නේ.
தற்போதைய ஜனாதிபதியுடன் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மனஸ்தாபத்தில் இல்லை அல்லவா?
අමනාපයක් වෙන්න හේතුවක් නෑ.
மனஸ்தாபப்படுவதற்கு எந்தவித காரணங்களும் இல்லை அல்லவா?
දේශපාලන වශයෙන් මත දෙකක ඉන්නවා.
அரசியல் தொடர்பில் இரு நிலைப்பாட்டில் உள்ளோம்.
ඉතින් අපි කල්පනා කරනවා එතුමත් එක්ක මූලිකව
அவருடன் மனஸ்தாபம் அடைகின்ற அளவுக்கு எதுவும் இல்லை.
அப்படியென்றால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சார்பில் வேட்பாளர் நிறுத்தப்படுவாரா?
ඔව්, ඉතින් අපිත් එක්ක වැඩ කරන්න පුළුවන් කෙනෙකුට එපා අපි දෙන්නේ.
எம்முடன் இணைந்து பணியாற்றக்கூடிய ஒருவரை அல்லவா நாங்கள் நிறுத்த வேண்டும்.
ඒ අයට අපි සහයෝගය දෙනවා.
யாரையாவது தெரிவு செய்துள்ளீர்களா?
තාම නෑ අපි.
தலைவர்கள் மக்களிடமிருந்தல்லவா உருவாகுகின்றனர்.
ඒවා ඉදිරියට ජනතාවගෙන් මතුවෙන්න ඕනේ.
தலைவர்கள் மக்களிடமிருந்தல்லவா உருவாகுகின்றனர்.
නායකයෝ මතුවෙන්නේ ජනතාවගෙන්.
தற்போதைய ஜனாதிபதியின் கீழ் தேசிய அரசாங்கத்தை அமைப்பதற்கு எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் ஒத்துழைப்பு வழங்காதிருக்க ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழு தீர்மானித்துள்ளது. இன்று இடம்பெற்ற அக்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் புத்திக பத்திரன் முன்வைத்த இந்த பிரேரணை ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. ஜெயாசிறி ஜெயசேகரவின் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து அக்கட்சி உறுப்புரிமையிலிருந்தும் நீக்குவதற்கான இடைக்காலம் கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தினால் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு துறை சார்ந்த தொழிற்சங்கங்களும் பல்வேறு துறை சார்ந்த தொழிற்சங்கங்களும் தற்போது தொழிற்சங்க நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பளம் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்தே அவர்கள் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர்.
இலங்கை தொழிலாளர் அதிபர்களின் சங்கம் இன்று முதல் தொழிற்சங்க நடவடிக்கை ஆரம்பித்துள்ளது. அதிபர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய தொலைபேசி கொடுப்பனவுகள் வழங்கப்படாமை, அதிபர்களுக்கான கொடுப்பனவு அனைத்து தரத்தை சேர்ந்தவர்களுக்கு வழங்கப்படாமை உள்ளிட்ட சிக்கல்களை முன்வைத்து இன்று தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ளதாக இலங்கை தொழில்சார் அதிபர்கள் சங்கத்தின் தலைவர் சுசீஸ்வர விமலரத்ன தெரிவித்துள்ளார். இதனிடையே தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ள பல்கலைக்கழக தொழிற்சங்க ஒன்றியத்திற்கும் கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த, உயர்கல்வி ராஜாங்க அமைச்சர் கலாநிதி சுரேன் ராகவன், பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் உள்ளிட்ட தரப்பினருடன் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது குறிப்பிடத்தக்க சாதகமான நிலையை எட்ட முடிந்துள்ளதாக பல்கலைக்கழக தொழிற்சங்க ஒன்றியத்தின் இணைத் தலைவர் தமிக் எஸ் பிரியந்த தெரிவித்துள்ளார். இதனிடையே இதனிடையே கிராம உத்தியோகத்தர்கள் ஆரம்பித்துள்ள சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க நடவடிக்கை இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
கிராம உத்தியோகத்தர்களுக்கான சேவையாப்பு தயாரிக்கப்படாமை உள்ளிட்ட பிரச்சினைகள் தொடர்பில் ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதி பணிக்குழாமின் பிரதானியுமான சாகல ரத்நாயக்கவுடன் இன்று பேச்சுவார்த்தையில் ஈடுபட உள்ளதாக இலங்கை ஒன்றிணைந்த கிராம.
ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதியின் பணிக்குழாமின் பிரதானியுமான சாகல் ரத்நாயக்கவுடன் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலில் சில சாதக
இன்று நள்ளிரவு முதல் லிட்ரோ சமையல் எரிவாயுவின் விலைகள் குறைக்கப்பட உள்ளன.
இதற்கமைய பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோகிராம் சமையல் எரிவாயு நூறு ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. அதன் புதிய விலை மூவாயிரத்து அறுநூற்றி தொண்ணூறு ரூபாவாகவும் ஐந்து கிலோகிராம் சமையல் எரிவாயுவின் விலை நாற்பது ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி இரண்டு ரூபாவாக அமைந்துள்ளது. இரண்டு தசம் ஐந்து கிலோகிராம் சமையல் எரிவாயுவின் விலை பதினெட்டு ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதாக லிட்ரோ நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதன் புதிய விலை அறுநூற்றி தொன்னூற்றி நான்கு ரூபாவாகும். தொடர்வது சர்வதேச செய்தி. காசாவின் கான் யூனியஸ் பகுதியில் பலஸ்தீனர்களை வெளியேற்றுமாறு இஸ்ரேல் ராணுவம் அறிவித்துள்ளது.
காசாவின் இரண்டாவது பெரிய நகரமான கான் யூனிஸின் கிழக்கு பகுதிகளில் வசிக்கும் பலஸ்தீனர்களை வெளியேறுமாறு இஸ்ரேலிய ராணுவம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த காலங்களில் காசாவில் மக்கள் அதிகம் வசிக்கும் பகுதிகளில் இஸ்ரேலிய தாக்குதல்கள் அதிகம் இடம்பெறுவதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. வடக்கு மற்றும் தெற்கு காசாவிலும் இஸ்ரேலால் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு பகுதியிலும் போர் அதிகரித்து வருகின்றது. அக்டோபர் ஏழாம் தேதி முதல் காசா மீதான இஸ்ரேலின் போரில் முப்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரம் பேர் உயிரிழந்துள்ளனர் மற்றும் எண்பதாயிரத்து அறுபது பேர் காயமடைந்துள்ளனர்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தி ஐந்து மணத்தியால செய்திகளுடன். வணக்கம்.